மீளாதோ என் வசந்தம். ஆசிரியர் உஷாந்தி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில் நம்ம நித்து கொழும்பு போயிட்டா அப்படின்றத பார்த்தோம். அதோட நம்ம சாத்வி குடிச்சிட்டு வந்து நம்ம புவியை கடத்திட்டு போயிட்டான் அப்படின்றத பார்த்தோம். வாங்க, கடத்திட்டு போய் நம்ம புவியை என்னதான் பண்ண போறான் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போது நடை நிஜமாகவே தள்ளாடியது. அவள் அருகில் அமர்ந்து தோள்களில் கை போட்டு கொண்டவன் அவள் காது மடல்களில் முத்தமிட ஆரம்பித்தான். கூச்சத்தால் நெளிந்தவளை அழுத்தமாய் பற்றி தன் கைகளுக்குள் கொண்டு வந்தவன் குளறலாய் பேசினான். நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? ரேப். உனக்கு என்னை பிடிக்கிறதானே? ரேப். நம்ம லவ் பண்றோமே, அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லலாம்? அவள் கன்னத்தில் கை வைத்து பேசினான். கஷ்டம்டா, ப்ளீஸ் சது, விடுடா, சொன்னா கேளு, நம்ம பேசி தீர்த்துக்கலாம். இப்ப நீ சுத்தமா நிதானத்துல இல்லடா, ப்ளீஸ். கண் கலங்க வேண்டினாள் புவி. அவள் கண் கலங்கியதுமே நெஞ்சம் சுட்டுவிட்டாலும் அவன் போக்கில் தொடர்ந்தான். ஓய், எனக்கு பாப்பா பெற்று கொடுக்குறியா? உன்ன மாதிரி கண்டா வெள்ளையா? ஒன்று ரெண்டு. எனக்கு ட்வின்ஸ் ரொம்ப பிடிக்கும். நம்ம அபி அணி மாதிரி. இன்னும் 10 மாசத்துல வந்துரும்ல. என்ன பேர் வைக்கலாம்? சனி, சபி. அவ்வளவுதான். முரட்டுத்தனமாய் அவனை உதறி எழ முயன்றவளை தொடர்ந்து தானும் எழுந்தவன் குடிவெறியோ கோபமோ தான் சவால் விட்டதை நிறைவேற்ற முயன்றான். அவள் முகம் பற்றி முத்தமிட ஆரம்பிக்க அவன் கைகளும் மெதுவாய் எல்லை தாண்டின. அவனை தடுக்கவும் முடியாமல் தடுக்காமல் இருக்கவும் முடியாமல் தவித்தாள். நடக்கப் போகும் விபரீதம் உணர்ந்து முழு மூச்சாய் அவனிடமிருந்து விடுபட போராடினாள். அவன் கைகளிலிருந்து தப்பியவள் வாசலை நோக்கி ஓட எத்தனித்த கணம் வாசற்கதவு திறக்கப்பட தெய்வீகன் உட்பிரவேசித்தான். அங்கேயே நின்றுவிட்ட சாத்வீகனின் கன்னத்தில் பலார் என அறைந்தவன், இன்ஸ்பெக்டர், முதல்ல இவனை ஸ்டேஷனுக்கு கொண்டு போங்க, ஃபார்மாலிட்டிஸ் முடிக்க நான் இப்ப வர்றேன் எனவும் தான் அதிர்ந்து போய் வாசலை பார்த்தாள். அங்கே 5 போலீசார். ஏற்கனவே ஒருவனின் பிடியில் திமிரியபடி சாத்விகன் நின்றிருந்தான். என்ன போலீஸை பிடிச்சு கொடுக்குற, உன்னை என்ன பண்றேன்னு பாருடா.
முதல்ல நீ வெளியே வந்தாத்தானே. கொண்டு போங்க இன்ஸ்பெக்டர். தேவாவும் பதிலுக்கு கத்தினான். என் தம்பின்னு பார்க்காதீங்க, இவளும் எனக்கு தங்கச்சி தான். நல்லா நாலு கொடுங்க, தாத்தா வந்து மீதியை பேசிப்பார். ஐயோ இல்ல என் சது, தேவானா ப்ளீஸ்ண்ணா, அவன் நிதானத்துல இல்ல, அவனை விட்டுடச் சொல்லுங்க, நம்ம போயிடலாம். என்னம்மா பேசுற? என்ன காரியம் பண்ண துணிஞ்சான்? இவனையெல்லாம் உள்ளே தள்ளி ஒரு 15 நாள் வச்சு கொடுத்தாதான் சரி வருவான். நீ வா. போடி போ, அவன் கூடயே போ, இனிமேல் என் முகத்திலேயே முழிக்காத. அண்ணா இப்ப வரப்போறியா இல்லையா? இழுத்து போகாத குறையாக அவளை இழுத்து போய் வண்டியில் ஏற்றிய தேவா வெகு வேகமாய் வீடு நோக்கி செலுத்தினான். வீட்டில் அவளை விட்டுவிட்டு போனவன் வீடு வர 3 மணி நேரம் ஆயிற்று. படுக்கையில் விழுந்து குமுறி குமுறி அழுது தீர்த்தவளுக்கு சாத்விகனை 4-5 போலீசார் சுற்றி நின்று அடிப்பது போல, பின் அவனுக்கு படங்களில் வரும் கொடூரமெல்லாம் செய்வது போல தோன்றவும் படுத்திருக்க முடியவில்லை அவளால். சது, ஐயோ சது! வெளியே தெய்வீகன் போனில் பேசுவது கேட்டது. எங்க பொண்ணு பேர் இதுல வெளியே வரக்கூடாது. புவிக்கு தீங்கு நினைக்கிறவன் சாதாரணமா வெளியே வரக்கூடாது. அவன் என் தம்பியா இருந்தாலும். அவ்வளவுதான். அவள் வெளியில் வந்தாள். தேவானா, சாத்வியை கூட்டிட்டு வரணும், இல்லைன்னா நான் போறேன். என்ன பேசுற நீ? தெரியும்னா அவன் என்னை ரொம்ப லவ் பண்றான். லவ் பண்றவன் தான் இப்படிலாம் நடந்துப்பானா? வெக்கமா இல்ல? நானும் அவனை ரொம்ப லவ் பண்றேன். எங்களுக்குள்ள சின்ன பிரச்சனை, அதான் அவன் ட்ரிங்க் பண்ணிட்டு. நீ என்ன சொன்னாலும் தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். சாரிண்ணா உங்க பேச்சை கேட்காததுக்கு என்றபடி மேஜையில் கிடந்த தேவாவின் கார் சாவியை எடுத்துக்கொண்டு சிட்டாய் வெளியே பறந்தாள் புவி. அங்கே ஸ்டேஷனில் காலாட்டியபடி அண்ணனின் நண்பனான இன்ஸ்பெக்டர் செல்வாவின் மேஜையில் ஏறி அமர்ந்தபடி கொத்த பரோட்டாவை காலி பண்ணி கொண்டிருந்தான் சாத்விகன். டேய், உன் ஆளு வராளாண்டா, கொஞ்சமாவது சீரியஸ் ஆகுடா, எனக்கே பயமா இருக்கு. அவ காரை என்ன ஸ்பீட்ல ஓட்டினாலும் 20 நிமிஷம் ஆகும். Don't worry, அதுக்குள்ள முடிச்சிடுவேன். டேய் தேவ் உன்னை எப்படிடா சமாளிச்சான்? என்னால ஒரு 3 மணி நேரம் சமாளிக்க முடியலையே. அவன் சாப்பிட்டு முடித்து அடி வாங்கியது போல மேக்கப் போட்டு சாவகாசமாய் வர சிரிப்புடன் வேடிக்கை பார்த்தது ஸ்டேஷன். பின்னே இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் அடிக்கடி கிடைக்குமா அவங்களுக்கு? சார். என்னம்மா?
தெய்வீகன் சார் பொண்ணு பேர் வெளியே போகக்கூடாதுன்னார், நீ நேர்லையா வந்திருக்க? வந்து சாத்விகன் மேலே எந்த தப்பும் இல்லை, அவரை விட்டுடுங்க. அந்த பையனை கூட்டிட்டு வாங்கப்பா. 10 நாள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் அடி வாங்கியவன் போல் கான்ஸ்டபிள்களின் தோளில் தொங்கி வந்தவனை பார்த்து பல்லை கடித்தான் செல்வம். அவனை கண்டா அவள் கண்கள் சற்றென்று கலங்கிவிட்டன. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் சார். என்னப்பா உண்மையா? பேசவே சக்தி இல்லாதவன் போல் தலையை மட்டும் ஆட்டினான் அவன். ஓடி வந்து அவன் நெஞ்சில் விழுந்து அவனை அணைத்து கொண்டவள், சாரி சது சார், அவன் என்னை கடத்திட்டு வரல, நான் தான் அவ கூட போனேன் என்று அவள் சொல்லவும், ஆமாம் சார், அங்கே ரெண்டு பேருக்கும் சண்டையாகி என்னென்னவோ நடந்து போச்சு சார் என்று மீதியை முடித்தான் அவன். அப்புறம் ப்ளீஸ் சார், என்னை விட்டுடுங்களேன். தம்பி, அதில் ஒரு சிக்கல் இருக்கு. அந்த பொண்ணு உன் கூட விரும்பி வந்தேன்னு சொல்றா, ஆனால் கழுத்துல தாலி இல்லைன்னு போது அது என்ன கேஸ்னு உங்களுக்கே தெரியும். ஐயோ சார், அப்படின்னா கடத்தல் கேஸில் நான் உள்ளேயே இருக்கேன், அவளை விட்டுடுங்க என்றான் சாத்விகன். சார், இதுக்கு வேற வழியே இல்லையா என்று புவி கெஞ்சலாய் கேட்கவும், ஏன் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் எங்க முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். அப்ப சரி என்று பட்டென்று சொன்னவளை பார்த்து யாஹூ என்று கத்த சொன்ன மனதை அடக்கி, சார் இங்க தான் பண்ணிக்கணுமா சார்? நீங்களே யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு பசங்க வந்த அப்புறம் எங்கள் கல்யாணம் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்ததுன்னா கிண்டல் பண்ண மாட்டாங்களா? நாங்கள் பக்கத்துலேயே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணிக்கிறோமே, நீங்களும் வாங்க சார். பெட்ரோல் பணம் வேணும்னா நான் பே பண்ணிடுறேன், ப்ளீஸ் சார். டேய் சரிதான், பண்ணி தொலைங்க. Thank you sir. Thank you புவிமா. Station என்றும் பாராமல் அவள் கன்னத்தில் முத்தமிட்டான் சாத்வீகன். ஸ்டேஷனே சிரிப்பில் அதிர்ந்தது. இன்ஸ்பெக்டர் செல்வனிடம் விடைபெற்று புவியை அழைத்து கொண்டு ஹோட்டல் ஒன்றுக்குத்தான் சென்றான் சாத்வீகன். உணர்ச்சி வேகத்தில் அவள் ஒத்துக்கொண்டாலும் பேசி தீர்க்க வேண்டியவை இன்னும் நிறைய உள்ளனவே. அவர்கள் ஹோட்டல் செல்வதற்குள் தெய்வீகனிடமிருந்து 15 தடவைகள் கால் வந்துவிட்டது. டேய் அண்ணா, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு நித்து என்னதான் பண்ண போறாளோ? தொலைபேசியை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்து விட்டான்.
புவி எதுவுமே பேசவில்லை. இவனும் மௌனமாகவே வந்தான். மேலும் ஏதாவது செய்து அவள் எல்லாவற்றையும் தூக்கி போட்டு போய்விட்டால்? காரை நிறுத்திவிட்டு ப்ளீஸ் உள்ளே வா புவி என ஒரே சமயத்தில் கண்களாலும் உதடுகளாலும் அவன் கெஞ்சவும் அவனை முறைத்தபடியே இறங்கி வந்தாள் அவள். அடடா, கண்டம் இனிமேல்தான் ஆரம்பம் சதா, ஸ்டடி ஸ்டடி. அவன் பின்னே வந்தவள் அவன் ரொம்பவும் தொலைவில் தனிமையாக இருந்த கியூபிக்ஸ் தேடி அமரவும் மௌனமாகவே அமர்ந்தாள். மெனுவை எடுத்து அவளுக்கு பிடித்ததாக ஆர்டர் செய்துவிட்டு தனக்கு 2 காஃபி ஆர்டர் செய்தான். அவனே வினோதமாக பார்த்துவிட்டு பேசாமலேயே உண்ண ஆரம்பித்தாள் புவி. புவிமா, இப்படி பேசாமலே இருக்காதடி, என் மேல கோபமா? வாயெடுத்து சென்ற கையை தொப்பென்று பிளேட்டில் போட்டுவிட்டு பொங்கி வெடித்தாள். ரொம்ப சந்தோஷம்டா, என்ன வேலை பண்ணிருக்க சொல்லு? என் மனசு மாறலைனா நீ கஷ்டப்படுவான் தானே காத்திருக்க சொன்னேன், இப்படி பண்ணிட்டியேடா. கோபமாய் தொடங்கியவள் கண்ணீரில் கரைந்த அவளை தன் தோள்களில் சாய்த்து கண்ணீரை துடைத்தவன், உனக்கே தெரியுமா, தூங்க முடியாம நானா இருக்க முடியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு. மற்றவங்களுக்காக எத்தனை நாளுக்கு தான் நான் சிரிக்கிறது, தாங்க முடியல. அண்ணன் திட்டினதும் கூடத்தான், அதான் சரக்கடிச்சிட்டேன். இப்படியெல்லாம் ஆகும்னு நான் நினச்சேனா? பின்ன 12 பாட்டில் ராவா அடிச்சா வேற என்ன பண்ணுவ? என்னெல்லாம் பேசின அண்ணாவை அவர் இவ்வளோட விட்டதே பெரிய விஷயம். வந்து திட்டி 2 டைலாக் சொல்லுடானா அவன் ஓவரா ஆக்ட் பண்ணிட்டு போறான். இவளுக்கு அது போதாதாமே. நான் அவர் காலிலேயே விழுந்துடுறேன், ப்ளீஸ்மா. சரி அதை விடு. கடத்தல், தண்ணி, போலீஸ் கேஸ், தாத்தா பாட்டி எப்படிடா எடுத்துப்பாங்க? எப்படி அவங்க முகத்துல முழிக்க போறேனே தெரியல. நான் தானே தப்பு பண்ணினேன், நான் சரி பண்றேன், நீ அழாதடா. உனக்கு எல்லாமே விளையாட்டு சது. நீ அவங்க பேரன், உன் கல்யாணம் எப்படி நடக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருப்பாங்க. இப்படி போலீஸ் முன்னாடி நடத்த அவங்கள தாங்குவாங்களா? இதோ பாரு, நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும் கண்ணம்மா. நாம எப்போ சேருவோம்னு காத்துட்டு இருக்காங்க. கோபப்படுவாங்களா? அதுவும் என்னை விட அவங்களுக்கு உண்மையில தான் பாசம் ஜாஸ்தி. சரி அதை விடு, நம்ம வாழ்க்கை அது இன்னும் அந்த இடத்துலயே தானே இருக்கு. உன்னோட அவசரத்தால நடக்கிற இந்த கல்யாணத்துக்கு அர்த்தம் என்ன சது? அவ்வளவு நேரமும் கெஞ்சலாய் பேசிக்கொண்டிருந்தவன் முகம் இறுக நிமிர்ந்தான்.
உனக்கு வேணா இது பொம்மை கல்யாணம், அவசர கல்யாணமா இருக்கலாம். எனக்கு இதுதான் காத்து காத்து கிடந்து ஏங்கிட்டு இருந்த கல்யாணம். இதை பொய்யாக்க நீங்க நினைச்சாலும் முடியாது. நான் விடமாட்டேன். சது, நான் அப்படி சொல்லலையே. எனக்கு நீ வரம்டா. நான் தான் உனக்கு தகுதியே இல்லை. உன்னை காயப்படுத்திடுவனோன்னு தான் நான் தயங்குறேன். இப்பவும் குழப்பமாதாண்டா இருக்கு. சட்டென அவளை தோளோடு அணைத்தவன், இப்ப என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை கண்ணம்மா, நீ இவ்வளவு நாளும் இருந்ததைப் போல இனிமேல் என் கூட இருக்க போற, அவ்வளவுதான். தள்ளி இருக்கிறதை விட பக்கத்துல இருந்தா உன் மனசு சீக்கிரமே மாறிடும்னு சந்தோஷப்பட்டுக்கலாம், சரியா என்றபடி காதோரமாய் தொங்கிய அவள் முடிகளை ஒதுக்கிவிட்டவன் அவள் விழி விரித்து அவனையே நோக்கவும் அவன் குணம் தலை தூக்க கண்ணடித்தான். என்ன, என்னையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதிகமாக ஒன்றும் இல்லை, காலையில் எழுப்பி காஃபி கொடுத்து அப்புறம் குளிக்க வச்சு சாப்பாடு பண்ணி கொடுத்து வேலைக்கு அனுப்ப டாட்டா சொல்லி பிறகு ஆஃபீஸில் காலையில் 2 தரம் சாயந்தரம் 2 தரம் ஃபோன் பண்ணி நான் வந்ததும் டிஃபன் கொடுத்து என் கூட ஏதாவது இடத்துக்கு வந்து அப்புறம் டின்னர் கொடுத்து தூங்க வைக்கணும், அவ்வளோதான். குட்டி பாப்பா பாரு என்று அவள் பல்லை கடிக்க, சீச்சி, அது 10 மாசத்துக்கு அப்புறம்தான் ட்வின்ஸ் என்று படு சீரியஸாக அவன் முடித்தான். முகமெல்லாம் சாப்பாட்டு கோலத்தோடு அசடு வழிந்தவனை பார்த்து திகைப்பது இப்போது சர்வரின் முறையாயிற்று. அவரை பார்த்து நன்றாகவே சிரித்து வைத்துவிட்டு முகம் கழுவ வாஷ்ரூம் தேடிச் சென்றான் சாத்விகன். பாவி, இப்படி பண்ணிட்டாளே மவளே, இனி தினமும் என் கூட தானே குப்பை கொட்டணும், இனி என்ன பண்ணுவேன்னு பார்க்கிறேன். கழுவி முடித்துவிட்டு ஃபோனை எடுத்து ஆன் செய்து தெய்வீகன் நம்பருக்கு அழைக்க ஆரம்பித்தான் அவன். அவசரமாக புவியை ஹாஸ்டலில் விட்டு 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்குமாறும் தான் சாரி வாங்கி வருவதாகவும் கூறிவிட்டு வந்தவன் மின்னல் வேகத்தில் தெய்வீகன் வீட்டை நோக்கி பறந்து கொண்டிருந்தான். தலையை ஸ்டேரிங்கில் நங்கென முட்டிக்கொள்ளலாமா என்று அவனுக்கு இருந்தது. இந்த அண்ணனை எதுக்குடா பிளான்ல சேர்த்த, இவன் பண்ற லொல்லு தாங்க முடியலடா சாமி என்று அவன் வாய் தான் பாட்டில் புலம்பியது. அதற்கு காரணமும் இல்லாமல் இல்லை.
இவர்கள் இருவரும் ஸ்டேஷனை விட்டு கிளம்பி விட்டார்கள் என்று செல்வன் மூலம் அறிந்திருந்த அவனுக்கு வீட்டில் இருப்பு கொள்ளவில்லை. கல்யாணம் வேறு இருக்கிறதே. சதாவுக்கு கால் பண்ணி களைத்து போனவன் அடுத்த கால் செய்தது நுவரேலியாவுக்கு. இது போதாதா, மொத்த குடும்பமும் வண்டி கட்டி கிளம்பி வந்து தெய்வா வீட்டில் கொலை வெறியோடு அவனுக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் அவர்கள் இல்லாம எப்படிடா கல்யாணம் பண்ணுவேன்னு சின்ன புள்ளத்தனமா கேட்கிறான். டேய் அண்ணா, கல்யாணம் பண்றதுக்கு நான் அவ கழுத்துல தாலி கட்டுனா போதாதாடா? ஒரு மனுஷன் ஒரு மணி நேரத்துல எவ்வளவு தாண்டா சமாளிப்பான். மின்வெட்டு நாளில் இங்கே மின்சார பூவாய் வந்தாயே, வா வா என் வெளிச்ச பூவே. வலைபேசி பாடவும் சலிப்பாய் ஸ்கிரீனை பார்த்தவன் சட்டென முகம் மலர ஹேண்ட் ஃப்ரீயை பொருத்தினான். ஏய் சாத்வி, கலக்கிட்ட மச்சான். குரலிலேயே டன் டன்னாக உற்சாகம் வழிந்தது. Thanks Nithu, உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முடியலை. அதை விடு, I want details. ஹப்பா, பேசாம அங்க இருந்தே பேசிடு. இந்த கத்து கத்துறதுக்கு ஃபோன் எதுக்கு? டேய் சொல்லுடா. அவன் சிரித்துக்கொண்டே விவரிக்க அவள் உருண்டு புரண்டு சிரிப்பது நன்றாகவே புரிந்தது. எல்லாம் நல்லா தான் போச்சு, உன் புத்தம புத்திரன் குட்டையை குழப்புற வரைக்கும். ஒரு நிமிஷம் மறுமுனை அமைதியானது. யாரு? தெய்வாவா? வேற யாரு? முதல்ல ஓவர் ஆக்டிங் கொடுத்து என்னை அடிச்சான். அப்புறம் வீட்டில் சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு அங்க உட்கார வச்சிருக்கான். அதுங்கெல்லாம் எனக்கு விசாரணை கமிஷன் வைக்கிறதுக்கு வெயிட் பண்ணுதுங்க. இதைத்தான் நான் தெய்வா கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். இவ ஒருத்தி இந்த ரணகலத்துல உனக்கு கிளுகிளுப்பு கேக்குதா? இப்ப இவங்களை கல்யாணத்துக்கு வர சொல்லி யார் அழுதா? அடப்பாவி, தெய்வா பண்ணுனது கரெக்டுடா. நீங்க ரெண்டு பேரும் அனாதைங்களாடா தனியா போய் கல்யாணம் பண்றதுக்கு? அவங்களுக்கும் ஆசை இருக்கும் தானே, வேற வழி இல்லாம பண்ணாலும் நாம பண்ணது தப்புடா. மன்னிப்பு கேட்கறதுல குறைஞ்சு போயிடுவியா? சமாதானம் பண்ண உனக்கு சொல்லியா தரணும்? ஆனாலும் நீ வரமாட்டியே. எப்படிடா? ஆனா உள்ளே போன உடனே எனக்கு கால் பண்ணி அணு கையில கொடுக்குற, நான் லைவா பார்க்கணும், சரியா? All the best. தாத்தாவும் பாட்டியும் சோஃபாவில் அமர்ந்திருக்க பத்மன் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தார். இவன் ஜன்னலை பற்றியபடி நிற்க அணுவும் அனி அபி ஒபியையும் ஒரு மூலையில் அமர்ந்து பெரியவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். சயந்தன் இவன் அருகில் நிற்க அம்மாவும் பவியும் சமையலறையில் நின்றபடி நொடிக்கொரு தரம் ஹாலுக்கும் ஜன்னலுக்கும் நடந்து கொண்டிருந்தனர். மொத்தத்தில் தெய்வீகன் வீடே தலைகீழாயிருந்தது.
அவன்தான் ஜன்னலை இறுக்கமாக பற்றி கொண்டிருந்தான். இதுவரை அவனை இப்படி நிறுத்தி வைத்து யாரும் கேள்வி கேட்டதே இல்லை. அவனை நடுநாயகமாக வைத்தல்லவா கேள்விக்கணைகள் புறப்படுகின்றன. தேவா, நீ பார்த்து பண்ணுதானே நாங்க நிம்மதியா அங்கே இருந்தோம். சின்னவன் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் ஆட்டம் போட்டிருக்கான். தடுத்து நிறுத்த வேண்டிய நீயே அவன் கூட சேர்ந்துகிட்டு என்னப்பா இதெல்லாம்? ஏ இனியா, நான் பாட்டுல சும்மா இருந்தேன், இப்படி கோத்து விட்டுட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டியே. அவங்க ரெண்டு பேரும் தான் இப்படியெல்லாம் விளையாட்டுத்தனமா பண்ணுவாங்க. நீ எப்பப்பா அந்த வரிசையில வந்த? தாத்தா, அது நம்ம செல்வாதான், வேற வழி இருக்கல தாத்தா. எது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல கல்யாணம் பண்றதா? எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. இப்படிதான் அவளும் எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம கிளம்பி போயிட்டா. இப்ப நீங்க ரெண்டு பேரும் அதை விட பெரிய திருக்குத்தாலம் பண்ணியிருக்கீங்க. சின்னவங்க நீங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறதுனா பெரியவங்க நாங்க எதுக்கு? இப்போது பாட்டி குரலை உயர்த்தினார். அப்படி இல்லை பாட்டி, நம்ம சாத்வை பத்தி உங்களுக்கு தெரியாதா? நடந்தது நடந்து போச்சு, இனி கல்யாண வேலையை பார்க்க போகலாமே. சயந்தன் தயங்கி சொல்லவும், மருமகன் அல்லவா, எல்லோரும் தற்காலிகமாக வாயை மூடிக்கொண்டு அமர்ந்தனர். ஆனால் முகங்கள் தெளியவில்லை. அப்போதுதான் அனு அவன் தொலைபேசியை தூக்கி வந்து தாத்தாவிடம் கொடுத்தாள். யாருடாமா? நித்து. வாடி வா, உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன். தேவா மனம் குழந்தையாய் குதூகலம் கொண்டது. தாத்தா தொலைபேசியை எடுத்துக்கொண்டு வெளியே செல்லவும் ஏமாற்றமாக போனது அவனுக்கு. சற்று நேரத்தில் சிரிப்புடன் உள்ளே வந்த தாத்தா இன்னும் இறுகிய முகத்துடன் அமர்ந்திருந்த பாட்டியின் அருகில் போய் ஏதோ பேச முயல, வேண்டாம், அவ உங்களை ஐஸ் பண்ணியிருப்பா, நீங்களும் ஈன்னு சமாதானமாயிட்டு வந்திருப்பீங்க, அவ பேச்சு என்கிட்ட வேணாம், சதா வரட்டும் என்று அவர் மலை இறங்க மறுத்தார். இதோ பாருமா, நாங்கள் எல்லாம் நம்ம கௌரவத்தை பார்த்து கோபப்பட்டோமே தவிர புவியை பத்தி நினைக்கலமா. நீங்களே பண்ணி வச்சாலும் அவ்வளவு கூட்டத்துக்கு முன்னாடி அவளால சந்தோஷமா நிற்க எவ்வளவு காலமாகுமோ, காத்துட்டு இருப்பீங்களான்னு கேட்டா. என்ன தப்பு சொல்லு? பவி கல்யாணம் கூட அவங்க விருப்பம் போல் கோவில்ல தானே சிம்பிளா பண்ணணும். இதையும் அப்படியே நினைச்சுக்கலாமா? எல்லாரும் தான் சுத்தி நின்று நடத்த போறோமே, அப்புறம் என்ன? கவுத்துட்டாளா? ஆனாலும் மாட்டி விட்டுட்டு போனோமே, அவன் எப்படி சமாளிச்சான், என்ன ஆனான் என்று ஒரு வார்த்தை கேட்க தோன்றவில்லை அவளுக்கு.
என அவன் மனம் சினுங்கிய வேளையில், அது என்னங்க உங்ககிட்ட மட்டும் பேசிட்டு கட் பண்றது, நானெல்லாம் மனுஷியா தெரியலையா அவளுக்கு என்று பாட்டி குரலை உயர்த்தினார். சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சுமா, இவ திருந்தவே போறதில்லைங்க. ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு கவனீனம் ஆகாது. போனை சார்ஜில் போட்டுட்டு ஒழுங்கா வச்சுக்க மாட்டாளாமா? ஒரு நாளைக்கு நடு ரோட்ல நிற்கும் போதுதான் புரியும் அவளுக்கு. தெய்வீகன் மனதில் இப்போது பெரும் பாரம் ஏறி உட்கார்ந்து கொண்டது. வெகு வேகமாய் ஹாலின் படிகளில் தாவி ஓடிய சாத்வீகனின் கால்கள் முழு குடும்பத்தையும் ஹாலில் கண்டதும் சற்றே தயங்கின. அப்பா முகம் இருக்க அமர்ந்திருக்க, தாத்தாவும் பாட்டியும் ஒரு பக்கம் அமர்ந்திருக்க, பாட்டியின் முகத்தில் ஊடல் தெரிந்தது. பாட்டி, தாத்தா. பேசாதடா. சில நிமிடம் கை பிசைந்தபடி அவர்கள் முகத்தையே பார்த்தவன் பாட்டி முகம் மாறாமலே இருக்க தடால் என்று கால்களில் விழுந்தான். டேய் சதா! பாட்டி ஓடி வந்து தூக்கி அணைத்து கொள்ள அங்கே ஒரு கண்ணீர் காவியம் ஆரம்பித்தது. அப்பாடா என்று சிரிப்புடன் மூச்சு விட்டவனை கலைத்தது அணுவின் குரல். நித்துப்பா! பரபரப்பாய் வாங்கி காதில் பொருத்தினான் அவன். ஹலோ தெய்வா, சாத்வி வந்துட்டானா? ஓகேயா? ம், எல்லாரும் ஓகே. சாரி தெய்வா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்களா? அந்த ஒற்றை கேள்வியில் அவன் பொறுமல்கள் அனைத்தும் மறைந்து போயின. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் என் தம்பியும் தானே. சரி தெய்வா, அப்போ ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு, அதான் பாட்டிக்கிட்ட பேச முடியல. ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். சொல்லுமா. என் ரூமில் புவிக்கும் சாத்விக்கும் சாரி, ப்ளவுஸ், வேஷ்டி எல்லாமே இருக்குது, எடுத்து சாத்விக்கிட்ட கொடுங்க. அன்னிக்கே வாங்கிட்டோம். அப்புறம் தெய்வா, அணுவுக்கு பட்டுப்பாவாடை சட்டை எங்கள் தையல் ஆண்டிக்கிட்ட இருக்குது, எடுத்து கொடுத்துட்றீங்களா? சரிம்மா. சொல்லும்போதே அவனுக்கு கண்ணை கரித்தது. தெய்வா, வந்து நீங்களும் வேஷ்டி சட்டை போட்டுக்கோங்களேன், ஷர்ட் பேண்ட் வேணாமே. இந்தாடா ட்ரெஸ், சீக்கிரம் போடா, நேரம் ஆகுதுல்ல. Thanks, நீ இல்லைன்னா எதுவுமே ஆகியிருக்காதண்ணா, சாத்விகன் மனம் திறந்து சொன்னான். உனக்கு பண்றதுக்கெல்லாம் தேங்க்ஸா? அது சரி, நாம தான் சண்டை போட்டோம்ல, அப்புறம் நான் கல்யாணத்துக்கு வந்தா புவி சந்தேகப்பட மாட்டாளா? நிஜமாகவே குழப்பத்துடன் வினாவினை கண்டு சாத்விகனுக்கு சிரிப்பு வந்தது. டேய் அண்ணா, உன்னை பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களாடா? அப்படியெல்லாம் பண்ணிடாதண்ணா, வா. அப்புறம் ஒரே தம்பியா போயிட்டேன்னு மனசு கேட்காம வந்தேன்னு சொன்னா ஓகே. சொல்லாமலே இருக்க போறியாடா? எப்படின்னா நானே ஒரு வளருவாய், அதுவும் அவகிட்ட.
ஒரே நாளே தாங்காது. இன்னைக்கே யாராவது ஒரு சபை குழப்பி வருவான், நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. ஆஹா, சொல்லிடுவேன்னா அவகிட்ட எதையும் என்னால் மறைக்க முடியாது. நேரமாச்சு, நான் கிளம்புற வழியை பார்க்கிறேன். நீ மற்றவங்களை கூட்டிட்டு வா. சரி, சீக்கிரம் ரெடியாகு. அவசரமாய் குளித்து பட்டு வேட்டி சட்டையில் தயாரானவன் கண்ணாடி முன் நின்று அப்படியும் இப்படியும் பார்த்து கொண்டான். அழகண்டா நீ. ஏய், என்னதான் நான் வேஷ்டி சட்டையில அழகா இருந்தாலும் இப்படியா சைட்டடிப்ப? இப்ப அடி வாங்க போற நீ. ஓகே ஓகே, கூல் பேபி, இப்ப எதுக்கு டென்ஷன் உனக்கு? அதான் நான் தொபுக்கடீர்னு எல்லார்கிட்டையும் சரண்டர் ஆகி சரி பண்ணிட்டேன்ல, ரிலாக்ஸா இருமா. அவன் கைகளை பற்றியபடி அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டாள் அவள்.
சரிங்க சரிங்க, நீங்களும் நாளைக்கு மறக்காம கல்யாணத்துக்கு வந்துருங்க. நானும் போய் கல்யாணத்துக்கு தயாராகிறேன். யார் அந்த குட்டக்குழப்பின்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது மீளாதோ என் வசந்தம்.